Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அதுவும் தக்காளி சாம்பார். நல்ல மணமாக, நல்ல டேஸ்ட்டாக, ரொம்ப ரொம்ப குயிக்காக இந்த டிஃபன் தக்காளி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவுக்கு போய் பார்த்துருவாங்க. இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷர் பேனில் 1/4 கப்பு பாசிப்பருப்பு, 1/4 கப்பு மைசூர் பருப்பு சேர்த்து கழுவிட்டு கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 2 கப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டு இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரம், அப்படி இல்லாட்டி ஒரு சின்ன குக்கர் எடுத்துகிட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருவோம். கூடவே 3 பச்சை மிளகாய், 10லேருந்து 12 பல் பூண்டு சேர்த்து 350 கிராம் பழுத்த தக்காளி நீள வாக்கில் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்து ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்து இது வந்து நம்ம ப்ரெஷர் வெயிட்டெல்லாம் போட்டுலாம் நம்ம வேக வைக்க போகிறதில்ல, அப்படியே ஓப்பன்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வேகட்டும். இது ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 7 நீட்டு காஞ்ச மிளகா, 2 காஷ்மீரி மிளகாய் சேர்த்து ஃபஸ்ட்டு இதை பவுட்ராக அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துருவோம். இது நம்ம ஊறவும் வைக்கல, வறுத்தும் எடுக்கல, அதனால அந்தளவுக்கு நைஸாக வராது. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ இதை அப்படியே வச்சுருவோம். இந்த பக்கம் பருப்பு வெந்து வந்தாச்சு. இது பாருங்கள், நல்லா குழைய குழைய சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்து நம்ம மத்தில் மசிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இப்போ இதையும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா இங்கே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் ஒரு பக்கம் தனியாக வச்சுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம சாம்பாரில் லாஸ்ட்டாக சேர்த்துருவோம். இதை அப்படியே வச்சுருவோம். இப்போ இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரமோ இல்லாட்டி கடாயோ சூடு பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு அதில் 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடுகு சேர்த்து இதை பொரிய விட்டுக்கலாம். கூடவே 3 நீட்டு காஞ்ச மிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருவோம். 12 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து 3 பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் சேர்த்து இது கொஞ்சம் லேசாக சாஃப்டாக வதங்கி வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லாவே வதங்கி வந்திருக்கு. அரைச்செடுத்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து இது ரொம்ப வதக்கலாம் வேண்டாம், கலந்து விட்டால் போதும். இந்த பக்கம் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு முறை நம்ம கலந்து விட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. அதை பொறுத்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த குக்கர்லேயே ஒரு 3 கப்பு போல் தண்ணியை சேர்த்துட்டு அலசி எடுத்து சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லாவே கலந்து விட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இதில் நாம் எந்த பொடியும் சேர்க்கல, அதாவது மஞ்சள் பொடி தவிர காரத்துக்குன்னு எந்த பொடியும் சேர்க்கலை. இப்போ இதை மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுக்கலாம். கொதித்து வந்தாச்சு. இப்போ இதையும் அடிக்கான ஒரு முறை நல்லாவே கலந்து விட்டு, இது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கவும் நமக்கு தேவையில்லை, ஏன்னா எல்லாமே நம்ம வேக வச்சு வதக்கி இப்படி தான் சேர்த்துருக்கோம். இந்த டைமில் அந்த தக்காளி வேக வச்ச தண்ணி ப்ளஸ் அந்த தனியா மிளகாய் அரைச்செடுத்து அலசி எடுத்த அந்த தண்ணியும் இப்போ சேர்க்க போகிறோம். நீங்கள் கேட்கலாம், ஏன் இந்த தண்ணியை ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கலாமேன்னு. அந்த மிளகாய் தனியா தண்ணி இப்போ சேர்த்தோன்னா அது வந்து டேஸ்ட் மாறிடும், அதனால தான் லாஸ்ட்டாக சேர்க்குறோம். இந்த டைமில் அந்த மிளகாய் தனியா பேஸ்ட்டையும் சேர்த்தாச்சு. இந்த பேஸ்ட்டு சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இந்த சாம்பாருக்கு அந்த வாசனையை தர்றதே இந்த ஒரு விஷயம்தான். இதை வந்து மறந்துடாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட அதிகமாக கொதிக்கக்கூடாது. லேசாக அந்த பபிள்ஸ் வரும்போதே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்து அடுப்புலேருந்து நம்ம சாம்பாரை இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டிஃபன் தக்காளி சாம்பார் ரொம்பவே குயிக்காக செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இந்த வாசனையும் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரோட் சைட் சாப்பிட்ற அந்த சாம்பார் டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியே அச்சு அசலாக அப்படியே இருக்கும். கூடவே நல்லா மல்லிகைப்பூ மாதிரி பஞ்சு பஞ்சாக இட்லியை வச்சுட்டு மேலே அப்படியே சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டாக்கா சும்மா அல்வா மாதிரி வழுக்கிட்டு போகும். நீங்களும் இந்த சூப்பரான நல்ல மணமான டேஸ்டான டிஃபன் தக்காளி சாம்பாரை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.